பிள்ளையார் பற்றி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குரு பெயர்ச்சி ஆகிற நேரத்தில் குரு பெயர்ச்சி ஆனவுடனே யாருக்கு குழந்தை பாக்கியம், இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ குரு பெயர்ச்சி எப்போ? குரு பெயர்ச்சி என்பது இந்த வருஷம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். அதனுடைய விவரமெல்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், நான் அதுக்குள்ளே போகலை. இப்போ நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக சார் எனக்கு எப்போ சார் குழந்தை பிறக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால தான் இந்த வீடியோவே இப்போ நான் சிறப்பாக வெளியேறோம். அதாவது கல்யாணம் ஆகிடுச்சு சார், ஒரு 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, குழந்தை இல்லை. அல்லது ஏற்கனவே குழந்தை இருக்குது சார், அடுத்த குழந்தை 4-5 வருஷம் ஆச்சு எப்போ சார் அப்படின்னு கேட்டு நிறைய பேர் எனக்கு ஜாதகத்தை அனுப்புனீங்க வாட்ஸ்அப்பில். நானும் பலன் பார்த்து சொல்லியிருக்கேன். அதில் ஒரு சில பேர் கூட கன்சீவ் ஆகிட்டேன் சார், வாழ்த்துக்கள் சார்னு சொல்லி நன்றியெல்லாம் சொன்னீங்க. சரி, இப்போ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குரு வந்து ரிஷப வீட்டுக்கு வர்றார். குரு யாரு? புத்திரக்காரன், தனகாரன் சொல்கிறது. மெயினாக புத்திரக்காரன், குழந்தைய கொடுக்கிற கிரகம் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். குழந்தைய கொடுக்கிற இடத்துக்கு அதிபதி யாருன்னா 5ஆம் இடம் அல்லது 5ஆம் வீட்டு கிரகம். இப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சிங்கன்னா அதில் ராசி கட்டம் இருக்கும். நீங்கள் எந்த லக்கணத்துக்கோ அதுக்கு 5ஆம் இடம். அதை நான் இப்போ விளக்குறேன். 12 லக்கணத்துக்கும் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், எப்போ கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், அதுதான் பார்க்க போகிறோம் இப்போ. அப்போ மறுபடியும் சொல்கிறேன், குருனா யாரு? ஒளி அப்படின்னு அர்த்தம். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம். குரு வந்து ஜாதகத்தில் ஒரு கிரகத்தை பார்த்தாலோ அல்லது ஒரு பாவத்தை பார்த்தாலோ அந்த இடம் புனிதமாகும். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மைங்கிறது. அப்போ குரு யாரு? புத்திரக்காரன். குருனா ஒளி அப்படின்னு அர்த்தம். ஒளினா சமஸ்கிருதத்தில் குருன்னு சொல்றது. அப்போ குரு பார்த்தாதான், குரு பார்வை இருந்தாதான் குழந்தை உருவாகும்னு சொல்றது. அதனால தான் குருவுக்கு கூட தங்கம்னு பேர் இருக்கு, கோல்டுன்னு பெயர் இருக்கு. குருவினுடைய ஆங்கிலத்தில் ஜூபிட்டர்னு சொல்லுவாங்க. அப்போ அதனால தான் கல்யாணம் ஆன புது பொண்ணுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஏழ்மையில் இருந்தால் உடனே நகையெல்லாம் அடகு வைக்காதீங்க, ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்குமாவது அந்த பொண்ணு கழுத்தில் தங்க நகை இருக்கட்டும்னு சொல்கிறது. சரி, அப்போ குரு எப்படி உருவானது?
சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. அப்போ சூரியனும் சந்திரனும் அப்பாவும் அம்மாவும் ஒன்று சேர்ந்தாதான் குருன்னு ஒரு குழந்தை கிடைக்கிது. அப்போ சூரியனுக்கு எத்தனை வருஷம்? 6 வருஷம். சந்திரனுக்கு எத்தனை வருஷம் தசை? 10 வருஷம். அப்போ 10 6 16 வருஷம். குருவுக்கு எத்தனை வருஷம்? 16 வருஷம். எவ்வளோ பாருங்க நம்ம முன்னோர்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு. ஆக அதனால தான் குருன்னு சொல்கிறது. அப்போ இப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது. நான் வணங்கும் அந்த அண்ணாமலையாரும் நான் நித்தம் வணங்கும் குமரமலையானை வேண்டி இந்த வீடியோ வெளியிடுறேன், பாருங்க. லக்னத்துக்கு 5ஆம் இடம் குழந்தைய கொடுக்குற இடம், குரு குழந்தைய கொடுக்குற கிரகம். இப்போ உங்கள் லக்னத்தை ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க. மேச லக்னத்துக்கு யாருன்னு பார்ப்போம். மேச லக்னத்துக்கு உங்கள் ஜாதகத்தில் 1ஆம் இடம் அல்லது 1ஆம் வீடு, 1ஆம் பாவம், நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் மேச லக்கணமாக இருந்தால் உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி யார்? 1 2 3 4 5. 5ஆம் இடம் தான் குழந்தைய கொடுக்குற இடம். 5ஆம் அதிபதி தான் அந்த வீட்டுக்கு அதிபதி சூரியன். இப்போ இந்த சூரியன் இங்கே இருந்தார்னா உங்க ஜாதகத்துல நீங்க மேச லக்கணமா இருந்து, லானான்னு போட்டிருந்தா லக்கணம். அப்ப நீங்க மேச லக்கணமா இருந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டு கிரகம் சூரியன் கன்னி வீட்லயோ அல்லது குரு பார்வையில விருச்சக வீட்லயோ அல்லது குரு பார்வையில மகர வீட்லயோ இருந்தால் இந்த குரு பயிற்சினால உங்க குழந்தை கண்டிப்பாக கன்ஃபார்ம் உண்டு, மாற்று கருத்து இல்லை. மறுபடியும் சொல்றேன், உங்க ஜாதகத்துல மேச லக்கணமா இருந்து நீங்க மேச லக்கணமா இருந்து 5ஆம் இடங்கிறது குழந்தைய கொடுக்குற இடத்துக்கு அதிபதி குருங்கிறவர், குழந்தைய கொடுக்கிறவர். அப்ப உங்க மேச லக்கணத்துக்கு கன்னி வீட்டுல சூரியன் இருந்தாலோ, இந்த 5ஆம் வீட்டு அதிபதி சூரியன் கன்னி வீட்டுல இருந்தாலோ அல்லது விருச்சக வீட்டுல இருந்தாலோ அல்லது மகர வீட்டுல இருந்தாலோ, இந்த குரு பார்வை எங்கே விழுகுது? 5ஆம் பார்வையாக கன்னி வீட்டுக்கு விழுகுது. சமசப்தமமாக விருச்சகத்தை பார்க்கிறார் குரு பகவான். அடுத்து பாக்கியஸ்தானம், உங்களுக்கு 10ஆம் இடம், குழந்தைக்கு அந்த காரகத்துக்கு 9ஆம் இடம். அப்ப 5 7 9 இந்த 3 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு சூரியன் இருந்தா, மேச லக்னத்துல நீங்க பிறந்திருந்தா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக குழந்தை உண்டு. இது வந்து பொது பலன் தான். ஏன்னா இந்த சூரியன் இங்கே 3 நட்சத்திரம் இருக்கு, இங்கே 3 நட்சத்திரம் இருக்கு. அது என்ன சாரத்தில் இருக்குன்னு பார்க்கணும். அது வீடு கொடுத்த புதன் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். விருச்சக ராசிக்கு அது செவ்வாய் எப்படி, இதெல்லாம் பார்க்கணும். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் போகும்போது. ஆனால் இது பலிக்குமானா பலிக்கும். இதில் ஒரு பெரிய விஷயம் பாருங்க.
குருவுக்கும் செவ்வாய்க்கும் சிறந்த நட்பு, பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு? குருவும் செவ்வாயும். இந்த குரு பார்க்குற வீட்டை பற்றியெல்லாம் செவ்வாயோட வீட்டை பார்க்குறாரு. இங்கே செவ்வாய் உச்சமாவார், அந்த வீட்டை குரு பார்க்குறாரு. அப்போ ஆண் குழந்தைகள் அதிகமாக பிறக்க வாய்ப்பு இருக்கு. எப்போ? இந்த குரு பயிற்சினால பொதுவாக சார். அப்போ மேச லக்கணத்துக்கு கன்னி வீட்லேயோ விருச்சக வீட்லேயோ மகர வீட்லேயோ சூரியன் இருந்தால், இது 3 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இருந்தால் உண்டு, அல்லது ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்தாலும் ரெண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு. சரி, மேச லக்கணத்துக்கு பார்த்துட்டோம். இப்போ ரிஷப லக்கணத்தில் நான் பிறந்திருக்கேன் சார், எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னா இருக்கு. எப்படின்னு பார்ப்போம். இப்போ ரிஷப லக்கணம், நீங்கள் ரிஷப லக்கணமாக இருந்தால் ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் லானான்னு போட்டிருக்கோம், அதுதான் 1வது வீடு. அப்போ 1 2 3 4 5, 5ஆம் இடம் தான் ரிஷப லக்கணத்துக்கு குழந்தைய கொடுக்கிற இடத்துக்கு அதிபதி அல்லது அந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? உங்களுக்கு ரிஷப லக்கணத்துக்கு 5ஆம் இடம் எதுவா வருது? புத பகவான் வருகிறார். ரிஷப லக்கணத்துக்கெல்லாம் 5ஆம் வீட்டு அதிபதி, குழந்தைய கொடுக்கிற வீட்டுக்கு ஓனர் யாரு? புதன். அந்த புதன் அங்கேயே இருக்காருன்னு வைங்க. அப்ப இந்த குரு பார்வை வருதா? அப்ப குரு பார்வையில நீங்க ரிஷப லக்கணமா இருந்தா இந்த வருஷம் அந்த கன்னி வீட்டிலேயே புதன் இருந்தா அது உச்சமா இருக்கு, ஆட்சியா இருக்கு, கண்டிப்பா குழந்தை உண்டு. அல்லது ரிஷப லக்கணமா இருந்து அந்த புதன் விருச்சக வீட்டில் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டு. அல்லது அந்த 5ஆம் வீட்டு கரகம் புதன் மகர வீட்டில் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டு. மேச லக்கணத்துக்கு பார்த்துட்டோம். இப்போ ரிஷப லக்கணத்துக்கு பார்த்துட்டோம். ரிஷப லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டு அதிபதி புதன் அந்த வீட்டிலே இருந்தாலும் சரி, கன்னி வீட்டிலே இருந்தாலும் சரி, அல்லது விருச்ச வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த புதன் அல்லது மகர வீட்டில் இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சினால குழந்தை பாக்கியம் உண்டு. ரைட். இப்போ நம்ம ரிஷப லக்கணத்தை பார்த்தோம். அடுத்து மிதுன லக்கணத்தை பார்ப்போம். இப்போ மிதுன லக்கணத்துக்கு 1 2 3 4 5ஆம் வீட்டு அது சுக்கிரன் வர்றார். மிதுன லக்கணத்துக்கெல்லாம் 1 2 3 4 5 5ஆம் வீட்டு அதிபதி, குழந்தைய கொடுக்கிற இடத்துக்கு அந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? சுக்கிரன், சுக்கிர பகவான். அவரு உங்க ஜாதகத்துல இந்த புதன் வீட்டில் இருந்தாலோ அல்லது விருச்சக வீட்டில் இருந்தாலோ அல்லது அந்த சுக்கிரன் மகர வீட்டில் இருந்தாலோ, இந்த 3 கட்டத்தில் இங்கே யார் இருக்கான்னு பாருங்க. குழந்தை இல்லாதவங்க, குழந்தை வேணுங்கிறவங்க மிதுன லக்கணமாக இருந்து ஐந்தாம் வீட்டு அதிபதி, அந்த வீட்டுக்கு ஓனர் சுக்கிரன் கன்னி வீட்டில் இருந்தாலோ அல்லது விருச்சக வீட்டில் இருந்தாலோ மகர வீட்டில் இருந்தாலோ மிதுன லக்கணக்காரங்களுக்கு இந்த குரு பார்வை சுக்கிரனை பார்க்கறதுனால கண்டிப்பாக குழந்தை உண்டு. யாருக்கு? மிதுன லக்கணத்துக்கு. சரி, இப்போ நம்ம கடக லக்கணத்துக்கு பார்ப்போம். கடக லக்கணத்துக்கு ஐந்து குடைவர் யாரு, அவர் எங்கே இருக்காரு, அந்த இருக்கிறவரை குரு பார்க்குறாரா அப்படின்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறவங்கள யாராவது ஒருத்தர் கடக லக்கணமாக இருக்கலாம், ஒரு சிலர் இருக்கலாம்ல. சரி, கடக லக்னம். கடக லக்கணத்துக்கு குரு எப்பவுமே பாக்கியாதிபதி, யோகாதிபதி, ஒரு சுப நல்லவர். இவருக்கு 1 2 3 4 5ஆம் இடமே செவ்வாயா வருது. செவ்வாயோட வீடு, விருச்சக வீடுங்கிறது செவ்வாயோட வீடு. அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் கன்னி வீட்லேயோ அல்லது விருச்சக வீட்லேயோ அல்லது மகர வீட்டில் உச்சமாவோ ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால் இந்த கடகலக்கணக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சினால குழந்தை உண்டு, மாற்று கருத்து கிடையாது. செவ்வாயே அந்த வீட்டுக்கு அதிபதி. இந்த வீட்டில் செவ்வாய் உச்சம். இந்த குரு இவருக்கு ஃப்ரெண்டு, செவ்வாய்க்கும் ஃப்ரெண்டு, குரு கடகலக்கணத்துக்கு பாக்கியாதிபதி, கடகலக்கணத்துக்கு அதிபதி சந்திரன், சந்திரன் செவ்வாய் குரு க்ளோஸ் ஃப்ரெண்டு, மூவர் திக்கஸ்ட் ஃப்ரெண்ட். அப்போ கண்டிப்பாக குழந்தை உண்டு. சார் அஷ்டம சனி நடக்குதே அது இது அதெல்லாம் வேற, அதெல்லாம் ஜாதகத்துக்குள்ளே போகும்போது. இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது உங்க சொந்த ஜாதக பலன் இல்லை. ஜாதகத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கு இந்த குரு பயிற்சியில் வழி இருக்கா அதுதான் பார்க்குறோம். உண்டு. இதை நான் சொல்லலை, அந்த குமாரமலை முருகன் சொல்கிறான், நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த குரு உங்களுக்கு ஐந்து கூடிய செவ்வாயை ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு, சமசப்தமாக ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக செவ்வாயை பார்க்குறாரு, மகர வீட்டை பார்க்குறாரு, அந்த மகரத்தில் இருக்க செவ்வாயை பார்க்குறாரு. அப்போ கடக லக்கணமாக இருந்தால் உங்களுக்கு ஐந்து கூடிய செவ்வாய் கன்னியிலேயோ விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. சிம்ம லக்கணக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சினால குழந்தை கிடைக்குமா சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஒரு சிலருக்கு இருக்கும்ல. யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சிம்ம லக்கணமாக இருந்தால் எனக்கு குழந்தை லேட் ஆகுதுன்னா அல்லது ரெண்டாவது குழந்தை வேணும்னா விருப்பம் இருக்கும். சரி, உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்காரங்க யார்? 1 2 3 4 5. இந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? குரு.
குரு தான் உங்களுக்கு குழந்தைய கொடுக்கிற வீட்டுக்கு அதிபதி. குரு யாரு? பொதுவா குழந்தைய கொடுக்கிற கிரகத்துக்கு அதிபதி. அப்ப இந்த குரு இங்கே இருந்தாலும் அல்லது செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் அல்லது கன்னி வீட்டில் இருந்தாலும் குருவே குருவை பார்க்க போறார். இதை விட பெஸ்ட் வேற என்ன வேணும்? அப்போ நீங்க சிம்ம லக்னமா இருந்தா குரு கன்னி வீட்டில் இருந்தாலோ அல்லது இந்த குரு விருச்சக வீட்டில் இருந்தாலோ அல்லது இந்த குரு மகர வீட்டில் இருந்தாலோ கண்டிப்பாக குழந்தை உண்டு. நீங்கள் கேட்கலாம், சார் அது குருவுக்கு நீச்சமாச்சே, அது குருவுக்கு பகையாச்சே, அதெல்லாம் வேற. ஜாதகத்துக்குள்ள போகும்போது நம்ம நிறைய இருக்குது. இந்த குரு என்ன சாரத்தில் இருக்காரு, இந்த வீடு கொடுத்த, அதை ஏற்கனவே சொன்னேன், வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும், என்ன தசை நடக்குதுன்னு பார்க்கணும். நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகலை. இந்த குரு பயிற்சியில் எனக்கு குழந்தை வேணும், இப்படி இருந்தால் குழந்தை கிடைக்கும், இதுதான் நம்ம சொல்கிறது. அடுத்து இந்த குரு நம்ம சொன்ன மாதிரி உங்களுடைய ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான குருவையே பார்க்குறாரு கன்னி வீட்டில். அடுத்து விருச்சக வீட்டில் இருக்க குருவை பார்க்குறாரு, மகரத்தில் இருக்க குருவை பார்க்குறாரு. இப்போ நாம் கன்னியா லக்கணத்துக்கு பார்ப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை வேணும்னா அல்லது ரெண்டாவது குழந்தை வேணும்னா உங்கள் லக்கணப்படி நான் சொல்கிற கிரகம் அமைப்பு இருந்தால் குழந்தை உண்டு. இப்போ நீங்கள் கன்னியா லக்கணத்துக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா கிடைக்கும். எப்படி? இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி யாரு? சனி பகவான். இவர் தான் குழந்தைய கொடுக்கிற வீட்டுக்கு அதிபதி, ஹவுஸ் ஓனர். குரு யாரு? குழந்தைய கொடுக்கிறவர். சரி, இந்த சனி பகவான் இங்கே இருந்தாலும், மகர வீட்டிலே ஆட்சியா இருந்தாலும், அல்லது விருச்சக வீட்டில் இருந்தாலும், அல்லது லக்னத்திலேயே சனி பகவான் இருந்தாலும், இந்த குரு பார்வை ஐந்தாம் பார்வை, குரு ஏழாம் பார்வை, குரு ஒன்பதாம் பார்வையினால கன்னியா லக்னக்காரங்களுக்கு இந்த மூணு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இந்த சனி பகவான் இருந்தா இந்த குரு பார்வையினால இந்த குரு பெயர்ச்சினால கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. சரி, அடுத்து நாம துலாம் லக்னத்தை பார்ப்போம். துலாம் லக்னத்துக்கு எப்படி அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்தா இந்த குரு பெயர்ச்சினால குழந்தை உண்டு அப்படின்னு பார்ப்போம். துலா லக்னம், நீங்க துலா லக்னமா இருந்தா ஜாதகத்தை பாருங்க, லானான்னு போட்டிருக்கோம். அது துலா லக்னமா இருந்தா 1 2 3 4 5, இது சனி பகவானுடைய வீடு, கன்னிக்கு மாறுதான். அப்ப இந்த சனி பகவான் எங்கே இருந்தாலும், மகரத்தில் ஆட்சியா இருந்தாலும், விருச்சகத்துல இருந்தாலும் அல்லது கன்னியிலேயே இருந்தாலும் இந்த குரு பார்வையினால, குரு 5ஆம் பார்வை, குரு 7ஆம் பார்வை, குரு 9ஆம் பார்வையை பார்க்கறதுனால துலா லக்கணக்காரங்களுக்கு குழந்தை உண்டு. துலா லக்கணமாக இருந்தால் உங்களுக்கு குழந்தைய கொடுக்குறவர் யாரு? சனி பகவான். அவர் மகர வீட்டில் இருந்தாலும் விருச்சக வீட்டில் இருந்தாலும் இல்லை கன்னி வீட்டில் இருந்தாலும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. அடுத்து விருச்சக லக்கணத்துக்கு பார்ப்போம். விருச்சக லக்கணத்துக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா சார், இந்த வருஷம் நாங்கள் குழந்தை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே எடுத்து பார்த்தா தெரியும். இப்போ விருச்சக லக்கணம், விருச்சக லக்கணத்துக்கு 1 2 3 4 5, ஐந்தாம் வீட்டு அதிபதி யார் வர்றா? குருவே ஐந்தாம் வீட்டு அதிபதியாக வர்றார். விருச்சக லக்கணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கும் குருவே ஐந்தாம் வீட்டு அதிபதி. அதாவது குழந்தைய கொடுக்கிற வீட்டுக்கு அந்த இடத்துக்கு அதிபதி, அந்த பாவத்துக்கு அதிபதி. இப்போ அந்த குரு கன்னி வீட்டில் இருந்தாலும் விருச்சகத்திலேயே இருந்தாலும் மகரத்தில் இருந்தாலும் இந்த குரு பார்வை எங்க விழுகுது? சம சப்தமா லக்னத்தில் இருக்க குருவை பார்க்குது, லக்னத்துக்கு 11ல லாபத்தில் இருக்க குருவை பார்க்குது, லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற குருவே பார்க்குது. அப்போ கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. யாருக்கு? விருச்சக லக்னமாக இருந்தால். இதில் நீங்கள் இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவாக தான் போட்டிருக்கேன். பெண்களுக்கு பார்க்கும்போது 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். நான் எல்லாம் சொன்னேன்னா உங்களுக்கு புரியாதுங்கிறதுக்கு தான் இதோடு நிறுத்தியிருக்கேன். ஆனால் குழந்தை பாக்கியம் உண்டு. இது வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஏன்னா குருனா ஒளி பிரகாசம்னு சொல்றது. ஏதோ ஒரு சின்ன தடங்கள் ஆகிட்டு இருக்கு சார், லேட் ஆகிட்டு இருக்கு சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அமைப்பில் இந்த 3 இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல நான் சொல்கிற மாதிரி உங்கள் 5ஆம் வீட்டு அதிபதி இருந்தால் குழந்தை உண்டு. சரி, அடுத்து நம்ம தனுசு லக்கணத்துக்கு பார்ப்போம். தனுசு லக்கணத்துக்கு குரு பெயர்ச்சினால குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். தனுசு லக்னம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பாருங்க, லானான்னு போட்டிருக்கோம். அதில் தனுசு லக்னமாக இருந்தால் இந்த வீட்டுக்கு 5ஆம் அதிபதி யாரு? 1 2 3 4 5. ஐந்தாம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் வர்றார். ஏற்கனவே சொன்னேன், குருவுக்கும் செவ்வாய்க்கும் friend, close friend, thickest friend. அப்போ இந்த செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சமாக இருந்தாலும் விருச்சகத்தில் ஆட்சியாக இருந்தாலும் கன்னி வீட்டில் இருந்தாலும் இந்த குரு எங்கே பார்க்குறாரு? ஐந்தாம் பார்வையா செவ்வாயை பார்க்குறாரு. குரு ஏழாம் பார்வையா செவ்வாயை பார்க்குறாரு. குரு ஒன்பதாம் பார்வையா ரெண்டாம் இடத்துல இருக்க செவ்வாயை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக குழந்தை உண்டு. ஏன்? செவ்வாய் ஆட்சியா இருக்கு, சொந்த வீட்டிலே இருக்கு, இங்கே உச்சமா இருக்கு, குரு பார்வையில் இருக்கு. அப்ப இப்ப குழந்தை பிறக்கணும், எப்ப பிறக்கும்? அப்ப தனுசு லக்னமா நீங்க இருந்தீங்கன்னா இந்த அமைப்புல கன்னி வீட்லேயோ விருச்சக வீட்லேயோ மகர வீட்லேயோ செவ்வாய் இருந்தா இந்த குரு பார்வையினால குழந்தை உண்டு. அடுத்து மகர லக்கணத்துக்கு எப்படி அமைப்பு இருந்தா இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு குழந்தை கிடைக்குங்கிறத பார்ப்போம். நீங்க மகர லக்கணம் யாராவது பார்த்துட்டு இருக்கலாம்ல, ஆண்களோ பெண்களோ. நீங்க மகர லக்கணமா இருந்தா இவருக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி யாரு? 1 2 3 4 5. சுக்கிரன் தான் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி, குழந்தைய கொடுக்குற வீட்டுக்கு அதிபதி. அது மட்டும் இல்லை, மகர லக்னத்துக்கெல்லாம் முதல் தரமான 9 கிரகத்துல ஃபர்ஸ்ட் யோகாதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரன் லக்னத்திலே இருந்தாலும் அல்லது விருச்சக வீட்டில் இருந்தாலும் அல்லது கன்னி வீட்டில் இருந்தாலும் இந்த குரு பார்வையினால அல்லது இந்த குரு விருச்சகத்தை பார்க்கறதுனால அல்லது இந்த குரு மகரத்தில் இருக்க சுக்கிரனை பார்க்கும்போது சுக்கிரனுக்கு யோகாதிபதி மகர லக்னத்துக்கு, லக்னத்தில் இருந்தால் நட்பும் பெறுவார். அப்போ கண்டிப்பாக குழந்தை உண்டு. ஒரு சிலருக்கு அது பெண் குழந்தையாக கூட இருக்கலாம். அப்போ மகர லக்னமாக இருந்தால் மகரத்திலேயே சுக்கிரன் இருந்தாலோ விருச்சகத்தில் சுக்கிரன் இருந்தாலோ இல்லை கன்னி வீட்டில் 3 வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும், இருந்தால் கண்டிப்பாக குழந்தை உண்டு. அடுத்து நீங்கள் கும்ப லக்கணமாக இருந்தால் குழந்தை பாக்கியம் இருக்கா சார்? கும்ப லக்கணம், நீங்கள் கும்ப லக்கணம். இந்த அஞ்சு வீட்டுக்கு அதிபதி யார்? ஐந்தாம் வீட்டு அதிபதி 1 2 3 4 5. அஞ்சாம் வீட்டு அதிபதி யாரு? புதன். நீங்கள் ஆணாக இருக்கலாம் இல்லை பெண்ணாக இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதி யாரு? புதன். அவரு இங்கே கன்னி வீட்டில் உச்சமாக இருந்தாலும் விருச்சக வீட்டில் இருந்தாலும் மகர வீட்டில் நட்பு பெற்றிருந்தாலும் இந்த குரு ஒன்பதாம் பார்வையா மகரத்தில் இருக்க புதனை பார்க்குறாரு. இந்த குரு சம சப்தமா புதனை விருச்சக வீட்டில் இருக்க புதனை பார்க்குறாரு. இந்த குரு உங்களுக்கு உச்சமாக இருக்கிற புதனை பார்க்குறார். அப்போ கும்ப லக்னமாக இருந்தால் மகரத்திலேயோ விருச்சகத்திலேயோ கன்னி வீட்டிலேயோ புதன் இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் உண்டு. அடுத்து மீன லக்னத்துக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா சார்?
அப்படின்னு பார்ப்போம். மீன லக்கணத்துக்கு குரு தான் அந்த வீட்டுக்கு அதிபதி. ஆனால் இவருக்கு 5 கூடையவர் யாரு? லக்கணம் மீனம். இவருக்கு 5 கூடையவர் யாரு? 1 2 3 4 5. சந்திரன் தான் இவருக்கு குழந்தைய கொடுக்கிற வீட்டுக்கு அதிபதி. ஏற்கனவே குருவும் சந்திரனும் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு. சந்திரன் வீட்டில் தான் குரு போய் உச்சமாவார் கடக வீட்டில். இந்த சந்திரன் இவர் வீட்டில் நட்பாவார். சரி, அப்போ இந்த சந்திரன், இந்த வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் கன்னி வீட்டில் இருந்தாலும் விருச்சக வீட்டில் இருந்தாலும் மகர வீட்டில் இருந்தாலும், அப்படின்னா என்ன? கன்னி ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தை உண்டு. நிறைய விஷயம் நல்லது நடக்க போகுது. நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன், புத்தாண்டு பலன்களையும் போட்டிருக்கேன், குரு பெயர்ச்சி பலன்களையும் போட்டிருக்கேன். இந்த 3 ராசிக்கு தான் முதல் தரம் கொடுத்துருக்கேன். இயற்கையாகவே குழந்தை பாக்கியத்துக்கு அது வருது. அப்போ திருமணத்துக்கும் அது வரும். ஏன்னா ராசியை குரு பார்க்கும்போது திருமணமாகும், ராசியை குரு பார்க்கும்போது குழந்தை கிடைக்கும், ராசியை குரு பார்க்கும்போது இன்னும் மற்ற விஷயங்கள்லாம் கிடைக்கும். இப்போ மெயினாக உங்கள் மீன் லக்கணத்துக்கு கடக ராசியாக இருந்தது, கடக 5ஆம் வீட்டு அதிபதி கன்னி வீட்லேயோ விருச்சக வீட்லேயோ மகர வீட்டில் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டு. இது வந்து பொது பலன். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பொது பலன். ரொம்ப அக்யூரேட்டாக இன்னும் எனக்கு வேணும் சார் அப்படின்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். நீங்கள் நேரில் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் வந்து இந்த குரு பெயர்ச்சியை வச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் யார் குழந்தை பிறக்கும் எப்படி அமைப்பு இருந்தான்னு. இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, விருப்பம் இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. இல்லை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன் சார்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு ஃபோனில் கேளுங்க, இல்லை கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லை இது சம்மந்தமாக நான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தா தேவையில்லை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த அருள், இந்த முருகன் அருளால், நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் அருளால், குமரமலையான் அருளால், நான் வணங்கும் அந்த என் குலதெய்வம் முத்துமாரியம்மன் அருளால் குழந்தை வேண்டும் நினைக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் குழந்தை கிடைக்கும் நானும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.